அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபை, ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜும்ஆ உரை. வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை ரபியுல் அவ்வல் பிறை பத்தொன்பது ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு, பனிரெண்டு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தலைப்பு: தமது மகள்களுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தலைப்பு: தமது மகள்களுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அவன்தான் வானம் மற்றும் பூமியின் இறைவனாக இருக்கிறான். ஆண் பிள்ளைகள் மற்றும் பெண் பிள்ளைகளிடம் பாசத்தை பொழிகிற கருணையை தந்தைமார்களின் உள்ளங்களில் அவன்தான் நிரப்பி வைத்திருக்கிறான். மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை அன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் இவர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். பரிசுத்த நாயனாகிய அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹன்னாசு யா அய்யுஹன்னாசு தக்கூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசா. மனிதர்களே, நீங்கள் உங்கள் இறைவனுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள். அவன் உங்கள் அனைவரையும் ஒரே ஒரு ஆன்மாவிலிருந்து உற்பத்தி செய்தான். ஆரம்பத்தில் அந்த ஒருவரை படைத்து அவரிலிருந்து அவருடைய மனைவியை படைத்தான். பின்பு அவ்விருவரிலிருந்து ஆண்கள் பெண்கள் என பலரை இப்பூமியில் பரப்பினான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். முஃமின்களே, இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வீடுகளில் இருந்த வாழ்க்கை முறையை இன்றைய நாள் உங்களுக்கு நாங்கள் சொல்லித் தரப்போகிறோம். அழகான மற்றும் ஆழமான அர்த்தங்களை கொண்ட ஒரு தந்தையின் உறவு முறையில் இருக்கும் வாழ்வியலை நாம் இப்போது தெரிந்து கொள்வோம். இந்த தந்தையின் உறவு முறை என்பது பாசத்தை காட்டுவது, அன்போடு நடந்து கொள்வது, அரவணைத்துச் செல்வது உள்ளிட்டவற்றின் தன்மையை அழியாமல் வைத்திருக்கிறது. அதுதான் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது நான்கு மகள்களுடன் வாழ்ந்த விதத்தை பற்றி கூறுகிறது. இந்த நான்கு மகள்களும் மிக உயரிய நற்குணத்தை கொண்டிருந்தார்கள். இறைவனுக்கு கட்டுப்பட்ட பெண்களாகவும் தூய்மையான ஆளுமையாகவும் திகழ்ந்துள்ளார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த நான்கு மகள்களையும் அன்னை ஹதீஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக நபி அவர்களுக்கு வழங்கியிருக்கிறான்.
இந்த பிள்ளைகளை பெற்றதற்காக நபி அவர்கள் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். இந்த மகள்களை தந்ததற்காக இறைவனுக்கு நன்றி செலுத்தினார்கள். இந்த மகள்களுக்கு ஆகச் சிறந்த மேலும் அழகான பெயர்களை தேர்ந்தெடுத்தார்கள். ஒரு மகளின் பெயர் ஜைனப் என்றால் ஜைனப், ஒரு மகளின் பெயர் ஜைனப். ஜைனப் என்றால் பல கிளைகளை கொண்ட உயர்தரமான மரத்தை குறிக்கிறது. அந்த மரம் பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கும், எப்போதும் நறுமணம் வீசும். இரண்டாவது மகளின் பெயர் ருக்கையா. ருக்கையா என்றால் இடங்களிலேயே ஆக உயர்ந்த இடம், மிக உயர்ந்த கௌரவத்தை மரியாதையை குறிக்கிறது. மூன்றாவதின் மூன்றாவது மகளின் பெயர் உம்மு குல்சூம். இந்த பெயருக்கு மிக அழகான முகத்தையும் கன்னங்களையும் கொண்டவள், எப்போதும் ஆரோக்கியமாக திடகாத்திரமாக சமநிலையில் இருப்பவள் என்கிற பொருள் இருக்கிறது. நான்காவது மகளின் பெயர் ஃபாத்திமா. இதற்கு நேரடி பொருள் தாய்ப்போர் இதற்கு நேரடி பொருள் தாய்ப்பால் அருந்துவதை நிறுத்தி கொண்டவள் என்ற பொருள் இருக்கிறது. எனினும் ஒவ்வொரு விதமான கெட்ட பழக்கத்தையும் உடனடியாக விட்டு விடுபவள் என்கிற உள் அர்த்தம் இருக்கிறது. சீராக நடந்து கொள்வதோடு குடும்பத்தை மிகச் சிறப்பாக கட்டமைக்கும் தன்மையை பெற்றிருந்தார். இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது மகள்களிடம் அன்புருக நடந்து கொள்ளும் தந்தையாக திகழ்ந்திருக்கிறார்கள். மகள்களின் வருகையை கண்டால் பெரும் மகிழ்ச்சி அடைவார்கள், உற்சாகத்தோடு அவர்களை வரவேற்பார்கள். உதாரணமாக தமது மகள் ஃபாத்திமா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வருகையை அறிந்த இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக எழுந்து நின்று வருக வருக என்று வாஞ்சையோடு வரவேற்றார்கள். மர்ஹபம் பி இப்னத்தை, மர்ஹபம் மர்ஹபம் பி இப்னதி. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார்கள். அவர்களின் நடை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நடையை போன்று இருந்தது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருக என் மகளே என்று அழைத்து தமது வலப்பக்கம் அல்லது இடப்பக்கத்தில் அமர வைத்துக் கொண்டார்கள் என்று ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறது. தனது தந்தை தன் மீது காட்டிய பாசத்தை போன்றே அன்னை ஃபாத்திமா நாயகர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் தமது தந்தை மீது அதிக பாசத்தை கொண்டிருந்தார்கள். தந்தையின் வழியிலேயே தந்தையிடம் எப்போதும் அன்பாக நடந்து கொண்டார்கள். இது குறித்து இறை நம்பிக்கையாளர்களின் தாயார் அன்னை ஆயிஷா நாயகர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பின்வருமாறு கூறுகிறார்கள். மா ரஐத்து அஹதன் கான அஷ்பஹ ஹதீசன் வ கலாமன் பி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் ஃபாத்திமா வ கானத் இதா தகலத் அலைஹி காம இலைஹா ஃபரஹப பிஹா வ கப்பலஹா வ அஜ்லஸஹா ஃபீ மஜ்லிஸிஹி வ கான இதா தகல அலைஹா காமத் இலைஹி ஃபஅகதத் பியதிஹி ஃபரஹபத் பிஹி வ கப்பலத்துஹு وأجلسته ஃபீ மஜ்லிசிஹா. பேசுவதிலும் ஒரு கருத்தை எடுத்துச் சொல்வதிலும் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒப்பாக ஃபாத்திமா நாயகி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைத் தவிர வேறு யாரையும் நான் கண்டதில்லை. இந்த மகள் தனது தந்தையிடம் வந்தால் இந்த தந்தையாகிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக எழுந்து நின்று வருக வருக வென்று வரவேற்பார்கள். வாஞ்சையோடு முத்தம் கொடுப்பார்கள். தமக்கு அருகிலேயே உட்கார வைத்துக் கொள்வார்கள். தந்தையாகிய இந்த நபி தமது மகள் ஃபாத்திமாவிடம் சென்றால் அந்த மகள் ஃபாத்திமா எழுந்து நிற்பாள். மேலும் தந்தையின் கைகளை பிடித்து வரவேற்று தந்தைக்கு முத்தம் கொடுப்பாள். தமக்கு அருகிலேயே தமது தந்தையை உட்கார வைத்துக் கொள்வாள் என்று அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். தந்தையின் செயல்பாடுகளைப் போன்றே மகளின் செயல்பாடும் அமைந்திருந்தது. தந்தையின் பேச்சை போன்றே நடை உடையை போன்றே மகளின் பேச்சும் நடை உடையும் அமைந்து அமைந்தது. இந்த தன்மை எப்படி இல்லாமல் போகும்? ஏனெனில் அன்னை ஃபாத்திமா நாயகர் ஏனெனில் அன்னை ஃபாத்திமா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒரு பகுதியாக இருக்கிறார்கள். எனவே மகள் மகிழ்ச்சியாக இருந்தால் தந்தைக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். மகள் மகள் கவலையில் இருந்தால் தந்தைக்கும் கவலையாக இருக்கும். தமது மகளை குறித்து இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு கூறியுள்ளார்கள். ஃபாத்திமா பிலஅத்தும் ஃபாத்திமா பதஅத்தும் மின்னி ஃபமன் அக்லபஹா அக்லபனி. ஃபாத்திமா பலஅத்தும் மின்னி ஃபமன் அக்லபஹா அக்லபனி. ஃபாத்திமா என்னில் ஒரு பகுதியாவார். எனவே அவருக்கு கோபம் மூட்டியவர் எனக்கு கோபம் மூட்டியவராவார். ஃபாத்திமா என்னில் ஒரு பகுதியாவார். எனவே அவளை கோபப்படுத்தியவர் என்னை கோபப்படுத்தியவராகிறார் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். யாருக்கும் சொல்லாத ரகசியத்தை இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது மகள் ஃபாத்திமா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கூறியுள்ளார்கள். அதிகமான பாசத்தை தமது மகளிடம் காட்டியிருக்கிறார்கள். இப்படித்தான் ஒரு மகளுக்கும் அவளை பெற்றவர்களுக்கும் இடையிலான உறவு முறை அமைந்திருக்க வேண்டும். ஒரு மகளுக்கு தமது பெற்றோர்களிடமிருந்து நிம்மதியான, அமைதியான, பாதுகாப்பான, மகிழ்ச்சியான வாழ்வு கிடைக்க வேண்டும். ஒரு மகள் தனது கவலைகளை, நெருக்கடிகளை, சிக்கல்களை பெற்றோர்களிடம் மனம் விட்டு பேச வேண்டும். ஒரு மகள் தான் அனுபவிக்கும் சிரமங்களை பெற்றோர்களிடம் தாராளமாக கூற வேண்டும். மிக குறிப்பாக தனது தாயிடம் கூற வேண்டும். ஏனெனில் ஒரு தாய்தான் அவளுக்கு மற்ற யாவரையும் விட நெருக்கமானவளாக இருக்கிறாள். தாய்தான் உண்மையான பாசத்தை காட்டுபவளாகவும் அதிக அக்கறை கொண்டவளாகவும் இருக்கிறாள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, நமது நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது மகள்கள் மீது உண்மையான அக்கறையும் பாசத்தையும் வைத்திருந்தார்கள். எனவேதான் தமது மகள்களுக்கு பொருத்தமான வரன்களை பார்த்தார்கள். அந்த வரன்கள் நீதமான இந்த மார்க்கத்தை மிக உறுதியாக கடைபிடிப்பவர்கள், மிக உயரிய குணங்களை கொண்டிருந்தார்கள். ஏனெனில் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு கூறியுள்ளார்கள்: இதா ஹதப இலைக்கும் மன் தர்லௌன தீனு தீனஹு வ ஹுலுகஹு ஃபஸவ்விஜூஹு இல்லா தஃஅலு தகுன் ஃபித்னத்துன் ஃபில் அர்லி வ ஃபஸாதுன் அரீல். உங்களிடம் மணமுடிக்க பெண் கேட்டு ஒருவர் வருகிறார். அவருடைய மார்க்க பேணுதலும் குணங்களும் உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் உங்கள் வீட்டு பெண்ணை அவருக்கு திருமணம் செய்து கொடுங்கள். இதனை நீங்கள் செய்யாவிட்டால் பூமியில் குழப்பமும் நிலையான சர்ச்சையும் ஏற்படும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். பெண் பிள்ளைகளுக்கு ஆகச் சிறந்த வரனை பார்த்து கட்டி கொடுப்பது மிகப்பெரிய கௌரவமான செயல் என்பதை இதன் மூலம் நமக்கு இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். பெண் பிள்ளைகளுக்கு உரிய நேரத்தில் திருமணம் செய்து கொடுக்காமல் காலம் தாழ்த்துவதும் அல்லது கண்டுகொள்ளாமல் விடுவதும் மிகப்பெரிய குற்றம் என்றும் கூறுகிறார்கள். மகளை கட்டி கொடுத்தவுடன் அப்படியே விட்டுவிடக்கூடாது. அவள் எப்படி வாழ்கிறாள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். மனம் முடித்து சென்ற நமது மகள்களை அவ்வப்போது நேரடியாக சென்று இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து வருவார்கள். ஒரு தந்தை இப்படி போய் பார்ப்பதால் மகளுக்கும் மருமகனுக்கும் இடையில் மனக்கசப்பு வரக்கூடாது. ஒரு தந்தை இப்படி தனது மகளை போய் பார்ப்பதால் மகளுக்கும் மருமகனுக்கும் இடையில் மனக்கசப்பு வரக்கூடாது. மேலும் விரிசல் ஏற்படக்கூடாது. மாறாக மகளை சென்று பார்க்க வேண்டும், பேரப்பிள்ளைகளை கொஞ்சி மகிழ வேண்டும், மருமகனிடம் நல்ல விதமாக நடந்து கொள்ள வேண்டும், கண்ணியமாக பேச வேண்டும், அவர்களுக்கிடையில் சமாதான கருத்தை மட்டுமே பேச வேண்டும், ஒருவருக்கொருவர் இணக்கமாக போகுமாறு வலியுறுத்த வேண்டும். இப்படி செய்வதால் மகள் தமது குடும்பத்தாரோடு மகிழ்ச்சியாகவும் கௌரவமாகவும் நிம்மதியாகவும் வாழ்வாள். மகளின் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தங்களுக்கு இடையில் பாசத்தோடும் நேசத்தோடும் நடந்து கொள்வார்கள். ஜாஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைத ஃபாத்திமா ஃபலம் யஜித் அலியன் ஃபில் பைத் ஃபகால ஐன இப்னு அம்மிக் قالت كان بيني وبينه شيء فقال بني فخرج فلم يقل عندي. ஒருமுறை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் புதல்வி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வீட்டிற்கு வந்தார்கள். ஒருமுறை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது மகளுடைய வீட்டிற்கு வந்தார்கள். அப்போது அங்கு மருமகனாகிய அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டில் இல்லை. ஆகவே உன் தந்தையின் பெரிய தந்தையின் புதல்வர் எங்கே, மருமகனை எங்கே என்று கேட்டார்கள். அதற்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், எனக்கும் அவருக்கும் இடையே சிறிய மனஸ்தாபம் ஏற்பட்டது, எனக்கும் அவருக்கும் இடையே சிறிய மனக்கசப்பு மனக்கசப்பு ஏற்பட்டு விட்டது.
ஆகவே அவர் என்னை கோபித்துக் கொண்டு என்னிடம் மதிய ஓய்வெடுக்காமல் வீட்டிலிருந்து சென்று விட்டார். ஆகவே எனது கணவர் என்னிடம் கோபித்துக் கொண்டு என்னை விட்டுவிட்டு மதிய ஓய்வெடுக்காமல் வீட்டிலிருந்து வெளியே சென்று விட்டார் என்று ஃபாத்திமா நாயகர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள். உடனே அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரிடம் அவர் எங்கே என்று பாருங்கள் என்று விசாரிக்க சொன்னார்கள். உடனே அந்த மனிதர் சென்று விட்டு வந்து அவர் பள்ளிவாசலில் உறங்கிக் கொண்டிருக்கிறார் அல்லாஹுவின் தூதரே என்று அந்த மனிதர் சொன்னார். உடனே இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்கு வந்தபோது அலி ரலியல்லாஹு அன்ஹா அவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மேலங்கி அவரது முதுகிலிருந்து தரையில் விழுந்து விட்டிருக்க அவரது மேனியில் மண் படிந்திருக்கும் நிலையில் அவர் ஒரு கழித்து படித்திருப்பதை கண்டார் கண்டார்கள். உடனே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மேனியில் இருந்த மண்ணை துடைத்தவாறே உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது இருந்த மண்ணை துடைத்தவாறே, எழுந்திருங்கள் மண்ணின் தந்தையே, எழுந்திருங்கள் மண்ணின் தந்தையே, எழுந்திருங்கள் மண்ணின் தந்தையே என்று செல்லமாக கூறினார்கள். இப்படி தனது மகளையும் மருமகனையும் சமாதானப்படுத்தி இருவருக்கிடையில் நேசத்தை அதிகப்படுத்தினார்கள். கணவன் மனைவியை சேர்த்து வைப்பதில் நிம்மதி அடைந்தார்கள். மேலும் அக்கறையுள்ள ஒரு தந்தை தமது மகளின் நெருக்கடியான நேரத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும். இது ஒரு தந்தையின் மிகப்பெரிய பொறுப்பாக இருக்கிறது. ஒருமுறை தமது மகளின் உடல்நிலை சரியில்லை. எனவே மகளை தக்க முறையில் கவனித்து அவளுக்கு வேண்டியதை செய்து கொடுப்பதற்கான முன்னேற்பாடுகளை இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். அதாவது ஒருமுறை அவர்களின் மகளாகிய அன்னை ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெரிதும் நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள். அப்போது தமது மருமகன் சஹாபி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் மகளை நல்ல முறையில் பார்த்து கொள்ள வேண்டும், மகளோடு இருக்க வேண்டும், மகளுக்கு தகுந்த முறையில் சிகிச்சை அளிக்க வேண்டும், மகளை நல்ல முறையில் கவனித்த கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை கூறினார்கள். எனவே நீங்கள் உங்கள் மகள்களை நல்ல விதமாக கவனித்துக் கொள்ளுங்கள். இதில் நீங்கள் அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளுங்கள். உங்கள் நபியும் நேசரும் காட்டித் தந்த வழியை பின்பற்றி நடங்கள். முஃமின்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் கூறுகிறான், யஹ்லுகு மா யஷாஉ யஹபு லிமன் யஷாஉ இனாசன் வ யஹபு லிமன் யஷாஉ ஸுகூர். அவன் விரும்பியதை படைக்கிறான், அவன் விரும்பியதை படைக்கிறான். அவன் விரும்பியவர்களுக்கு பெண் பிள்ளைகளை மட்டுமே கொடுக்கிறான், அவன் விரும்பியவர்களுக்கு ஆண் பிள்ளைகளை மட்டுமே கொடுக்கிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிக உண்மையாக பின்பற்றி வாழ்பவர்களே, பெண் பிள்ளைகள் என்பவர்கள் வாழ்வில் எப்போதும் நமக்கு உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் தருபவர்கள். வீடுகளில் இருள் இறை அருளையும் நெருக்கத்தையும் அன்பையும் வளர்ப்பவர்கள்.
மகள்களிடம் நல்ல விதமாக நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு வேண்டிய வசதிகளை நம்மால் முடிந்தவரை செய்து கொடுக்க வேண்டும். அவர்களிடம் பாசத்தோடும் நேசத்தோடும் நடந்து கொள்ள வேண்டும். உரிய மரியாதையை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று உங்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை பெரிதும் ஆர்வமூட்டுகிறார்கள். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கூறுகிறார்கள்: மன் ஆல பின்தைனி அவ் சலாச பனாத் அவ் உக்தைனி அவ் சலாச அஹவாத் ஹத்தா யபின்ன குன்து அவ் யமூத்து அன்ஹுன்ன அவ் யமூத்த அன்ஹுன்ன குந்து அன வஹுவ ஃபில் ஜன்னதி ஹாக்கதா. ஒருவர் தமது இரண்டு மகள்களோடு அல்லது மூன்று மகள்களோடு அல்லது தமது இரண்டு சகோதரிகள் அல்லது மூன்று சகோதரிகளோடு நல்ல விதமாக வாழ்கிறார். ஒருவர் தமக்குரிய இரண்டு மகள்களோடு அல்லது தாம் பெற்ற மூன்று மகள்களோடு அல்லது தமக்குரிய இரண்டு சகோதரிகள் அல்லது தமது மூன்று சகோதரிகளோடு நல்ல விதமாக வாழ்கிறார். அவர்கள் மணமுடித்து செல்லும் வரை அவர்களை நல்ல விதமாக நடத்துகிறார். அவர்கள் மணமுடித்து செல்லும் வரை அல்லது அவர்களை விட்டு இவர் மரணிக்கும் வரை அவர்களிடம் அவர்களிடம் நல்ல விதமாக நடக்கிறார். இத்தகைய நிலையில் நானும் அவரும் நாளை சொர்க்கத்தில் இப்படி இருப்போம், நானும் அவரும் நாளை சொர்க்கத்தில் எப்படி இருப்போம் என்று கூறும்போது தமது ஆள்காட்டி விரலையும் நடுவிரலையும் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சேர்த்து காட்டினார்கள். அடக்கமாகவும் பணிவாகவும் கண்ணியமாகவும் நடக்க வேண்டும் என்று உங்கள் பெண் பிள்ளைகளை நல்ல முறையில் பண்படுத்துங்கள். உங்கள் பெண் பிள்ளைகளுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை உங்களால் முடிந்த அளவிற்கு ஏற்படுத்தி கொடுங்கள். ஆடை அலங்காரங்களை வாங்கி கொடுத்து, நகை ஆபரணங்களை வாங்கி கொடுத்து அவர்களை உற்சாகப்படுத்துங்கள். அவ்வப்போது உங்கள் பெண் பிள்ளைகளுக்கு அன்பளிப்புகளையும் பரிசுகளையும் வழங்கி ஆச்சரியப்படுத்துங்கள். ஒருமுறை இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தங்க மோதிரம் அன்பளிப்பாக வந்தது. அதனை இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது மகள் வழி பேத்தியாகிய உமாமாவை அழைத்து, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது மகள் வழி பேத்தியாகிய உமா உமாமாவை அழைத்து, என் செல்ல மகளே, இந்த தங்க மோதிரத்தை நீ அணிந்து கொள், என் செல்ல மகளே, இந்த மோதிரத்தை நீ அணிந்து கொள் என்று வாஞ்சியோடு கூறினார்கள். பெண் பிள்ளைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், அவர்களை எப்போதும் கண்ணியமாக வைத்திருக்க வேண்டும் என்பதை இதன் மூலம் உணர்த்துகிறார்கள். பிள்ளைகளின் இயல்புக்கு ஏற்றவாறு அவர்களின் தன்மையை உணர்ந்து பெண்களுக்கே உரிய ரசனையை புரிந்து கொண்டு ஆடை ஆபரணங்கள் மீது அவர்களுக்கு இருக்கும் ஆசையை புரிந்து கொண்டே இவ்வாறு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செயல்பட்டார்கள்.
தந்தைமார்களே, உங்கள் பெண் பிள்ளைகளை குறித்து நீங்கள் அல்லாஹுவை அஞ்சி நடங்கள், அல்லாஹுவை அஞ்சி நடங்கள். இந்த பெண் பிள்ளைகள் உங்களிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட பொறுப்பாக இருக்கிறார்கள். உங்கள் இல்லங்களின் பெரும் மதிப்பாகவும் அலங்காரமாகவும் திகழ்கிறார்கள். உங்களுடைய இம்மை வாழ்விலும் உங்களுடைய மறுமை வாழ்விலும் உங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்துபவர்கள். அவர்களை நல்ல முறையில் கண்ணியமாக கௌரவமாக வைத்திருக்க வேண்டும் என்பதில் அதிக அக்கறை காட்டுங்கள். நியாயமான முறையில் மிக செலவழிக்க நீங்கள் தயங்க வேண்டாம். கணக்கு பார்த்து செலவழிக்காதீர்கள். பெண் பிள்ளைகளுக்கு கொடுக்கும் போது கஞ்சத்தனம் செய்யாதீர்கள். பெண் பிள்ளைகளுக்கு அதிக முக்கியத்துவம் தாருங்கள். அவர்களுக்கு தேவையான ஒத்துழைப்பை கொடுங்கள். அண்ணன் தம்பிகளுக்கு இடையில் பிறந்த ஒரே ஒரு மகளாக இருந்தால் அவளுக்குத்தான் நீங்கள் அதிக முன்னுரிமை கொடுக்க வேண்டும். உங்கள் பாசத்தையும் அன்பளிப்பையும் அந்த ஒரு மகளை முன்னிலைப்படுத்தியே அமைந்திருக்க வேண்டும். ஆண் பிள்ளைகளே குடும்பத்தின் தூண், அவர்களே நமது வாரிசு என்கிற கணக்கில் பெண் பிள்ளைகளை கண்டும் காணாததுமாக விட்டுவிடாதீர்கள். உங்களுடைய அன்றாட நடவடிக்கைகளில் நிர்வாகத்தில் பெண் பிள்ளைகளை பிரதானமாக வைத்துக் கொள்ளுங்கள். இவ்வாறு நீங்கள் நடந்து கொள்ளும் போது அளவற்ற அருளாளன் உங்களுக்கு கொடுத்த அன்பளிப்பை நீங்கள் மிகச்சரியாக நிறைவேற்றிய பொறுப்புதாரியாக இருக்கிறீர்கள். ஒரு சராசரி மனிதன் நிறைவேற்றும் கடமையை கடமையை நிறைவேற்றி விடுகிறீர்கள். தேசத்தின் பெருமையையும் நீங்கள் காக்கிறீர்கள். பெண் பிள்ளைகள் சமுதாயத்தில் சரிபாதியாக இருக்கிறார்கள். எதிர்கால தலைமுறையினரின் தாய்மார்கள் தாய்மார்களாகவும் திகழ்கிறார்கள். எதிர்கால தரை தலைமுறையினரின் தாய்மார்களாகவும் திகழ்கிறார்கள். நாட்டின் முன்னேற்றத்திற்கு பங்காற்றுகிறார்கள். தலை சிறந்த வீரர்களையும் வல்லுநர்களையும் கதாநாயகர்களையும் பெற்றுக் கொடுக்கிறார்கள். ஆணுக்கு ஈடான சம உரிமை பெண்ணுக்கு இருக்கிறது என்பதை எல்லாம் வல்ல இறைவன் பின்வரும் வசனத்தில் கூறுகிறான். வலகுன்ன மிஸ்லுல்லதி அலைஹின்ன பில் மஅரூஃப். ஆகவே ஆண்களுக்கு முறைப்படி பெண்களுக்கு பெண்கள் மீதுள்ள உரிமைகள் போன்றே ஆண்களுக்கு பெண்கள் மீதுள்ள உரிமைகள் போன்றே ஆண்கள் மீதும் பெண்களுக்கும் உரிமை உண்டு என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் நீ உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹ்வின் தூதருக்கும் உங்களில் நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் ஸலவாத் என்னும் ஈடேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக.
மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும் சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்களையும் உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு ஷேக் முஹம்மது பின் ஜாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தும் மற்றும் மாண்புமிகு ஷேக் ஹலிஃபா பின் ஜாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்த வழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள். அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள். அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.